கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற தமது பலனுள்ள வார்த்தை சகரியா பத்தாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். நான் அவர்களை கர்த்தருக்குள் பலப்படுத்துவேன், அவர்கள் அவருடைய நாமத்திலே நடந்து கொள்வார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த நாளிலும் கூட இந்த வார்த்தையின் வழியாய் நம்மோடு கூட இடைப்படுகிற தேவனாய், நம்மை பலப்படுத்துகிற தேவனா இருக்கிறார். கர்த்தர் நம்மை இந்த நாளில பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, நான் உன்னை கர்த்தருக்குள் பலப்படுத்துவேன். அவருக்குள் நாம் நிச்சயமாய் பலனடைவோம். நம்மை பலப்படுத்துகிற கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில பல வேளைகளிலே பல காரியங்கள், பல சூழ்நிலைகள் நம்மை பலவீனப்படுத்தலாம். இந்த பலவீனம் நமக்கு சோர்வை கொண்டு வரும். இந்த பலவீனம் நமக்கு தோய்வை கொண்டு வரும். சத்துவம் இல்லாதது போல இருக்கலாம், ஒரு முன்னேற்றம் இல்லாதது போல இருக்கலாம், வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம் இல்லாதது போல இருக்கலாம், வேலை ஸ்தலத்துல ஒரு உயர்வு இல்லாதபடிக்கு ஒரு பலனற்று போய் நம்முடைய வாழ்க்கை உயரக்கூடாதபடிக்கு காரியங்கள் நம்மை தடுத்து வைக்கலாம். இப்படிப்பட்ட பலவீனத்தின் மத்தியிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இந்த பலவீனத்தை கர்த்தர் மாற்றுவார். வேதம் சொல்கிறபடி, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. நம்முடைய பலனாகிய கர்த்தர் அவர் ஒருவரே. நம்மை பலப்படுத்துகிற கர்த்தர் அவர் ஒருவரே. நீங்கள் இந்த நாளிலும் பல சூழ்நிலைகள், பல காரியங்கள், பல மனிதர்களால் நீங்கள் பலவீனப்பட்டு போயிருக்கலாம். உள்ளத்துல பலவீனம் இருக்கலாம், வாழ்க்கையில பலவீனம் இருக்கலாம், சரீரத்துல பலவீனம் இருக்கலாம். ஆனால் இதன் மத்தியிலே நாம் கர்த்தருடைய சமூகத்திலே கர்த்தர் சொல்லுகிறபடி, இந்த வார்த்தை சொல்லுகிறபடி, அவர்கள் என் நாமத்திலே நடந்து கொள்வார்கள். அவர் நாமத்தின் மேல் விசுவாசத்தை வைத்து, இயேசு என்ற நாமத்தில் விசுவாசத்தை வைத்து என்னை பலப்படுத்துவதற்கு என் கர்த்தர் இருக்கிறார். இந்த பலவீனத்தை எல்லாம் கர்த்தர் மாற்றுவார். என் தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கிற பலவீனம், என் வேலை ஸ்தலங்களில் இருக்கிற பலவீனங்கள், என் குடும்பத்தில் இருக்கிற பலவீனங்கள், என் வியாபாரத்தில் இருக்கிற பலவீனங்கள், இதை எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி ஒரு புதிய பலனை கொடுப்பார், ஒரு புதிய உயர்வை கொடுப்பார், ஒரு புதிய ஆசீர்வாதத்தை கொடுப்பார், ஒரு புதிய மேன்மையை கொடுப்பார் என்ற நம்பிக்கை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மேல் இருக்கிறது என்ற அந்த வைராக்கியத்தோடு நிலை நிற்கும் போது நிச்சயமாய் கர்த்தர் உங்களை பலப்படுத்த வல்லவராக இருக்கிறார். அவர் உங்களை பலப்படுத்துவார். உங்களை புதிய பலத்தினாலே இடைக்கட்டி நிரப்ப வல்லவராக இருக்கிறார். எல்லா பழையவைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் ஒழித்து எல்லாவற்றையும் புதிதாய் மாற்ற ஒரு புதிய பலனை கொடுத்து, ஒரு புதிய நம்பிக்கையை கொடுத்து கர்த்தர் எல்லா சூழ்நிலைகளையும் மாற்ற வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். இந்த வார்த்தை சொல்லுகிறபடி, நான் அவர்களை கர்த்தருக்குள் பலப்படுத்துவேன். ஆமென், அல்லேலூயா. கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார்.
நீங்கள் சூழ்நிலை கண்டு கலங்காதிருங்கள். நீங்கள் சூழ்நிலை கண்டு திகைத்து போகாதிருங்கள், பயப்படாதிருங்கள். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். எல்லாவற்றையும் எதிர்த்து நிற்க, எல்லாவற்றையும் மேற்கொள்ள, எல்லாவற்றையும் சகித்துக் கொள்ள, எல்லாவற்றையும் பொறுத்து கொள்ள கர்த்தர் உங்களுக்கு ஒரு புதிய பலனை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். உங்கள் ஆவியில ஒரு பலன் வரும், உங்கள் ஆத்மாவில ஒரு பலன் வரும், உங்கள் சரீரத்தில் ஒரு பலன் வரும். கர்த்தர் உங்களை பலத்தினாலே, தமது பலத்தினாலே, உங்கள் பலவீனத்திலே பலன் பரிபூர்ணமாய் விளங்கும் என்று சொன்ன கர்த்தர் உங்கள் பலவீனத்திலே அவருடைய பலனை கர்த்தர் தந்து பரிபூர்ணமாய் விளங்க பண்ணி எல்லாவற்றையும் எதிர்த்து மேற்கொள்ள கர்த்தர் இந்த நாளில் உங்களுக்கு கிருபை தர வல்லவராக இருக்கிறார். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உம் சமூகத்தில் வருகிறோம். பல காரியங்கள், பல சூழ்நிலைகளால் நாங்கள் பலவீனப்பட்டு போயிருக்கலாம் ஆண்டவரே. பலன் இல்லாதவர்களைப் போல நாங்கள் காணப்படலாம். ஆனால் எங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்து நீர் இருக்கிறீர். எங்கள் பலவீனத்தில் உமது பலனை பரிபூர்ணமாய் விளங்க பண்ணுகிற கர்த்தர் நீர் இருக்கிறீர். உம் நாமத்தை விசுவாசித்து உம்மை பின்பற்றுகிற போது நீர் எங்களை நேர்த்தியான பாதையில் நடத்தி எங்களை பலப்படுத்த நீர் வல்லவர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். இந்த நாளையும் கரத்தில் கொடுக்கிறோம் அப்பா. நீர் எங்களை பலப்படுத்தி எங்களை ஆசீர்வதித்து எங்களை கரம் பிடித்து நடத்த வேணுமாம் சமூகத்தில் கேட்கிறோம். மீதியான எல்லா காரியங்களும் சமூகத்தில் வைக்கிறோம். காத்து வழிநடத்துவீராக. இயேசுவின் வல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை கைவிட மாட்டார். கர்த்தர் உங்களுக்கு பலனை கொடுத்து உங்களை கரம் பிடித்து நடத்துவாராக. ஆமென்.